நேற்று நடந்த பத்தாவது I P L சீசனின் மூன்றாவது லீக் போட்டியில் கொல்கத்தா அணியை எதிர்கொண்டது குஜராத். இதில் முதலில் பேட்டிங் செய்த குஜராத் அணி இருபது ஓவர்களில் நான்கு விக்கெட் இழப்புக்கு நூற்றி எண்பத்தி மூன்று ரன்கள் எடுத்தது. தினேஷ் கார்த்திக் நாற்பத்தி ஏழு ரன்களும் ரெய்னா ஆட்டம் இழக்காமலும் அறுபத்தி எட்டு ரன்கள் எடுத்தனர். இதன் பின்னர் நூத்தி எண்பத்தி நான்கு ரன்கள் என்ற வெற்றி இலக்கை துரத்திச் சென்ற கொல்கத்தா அணிக்கு அசத்தல் ஓபனிங் தந்தனர் கம்பீர் மற்றும் Chris Lynn. முதல் பந்திலிருந்தே அதிரடியை காட்டத் தொடங்கிய Chris Lynn குஜராத் அணி பந்து வீச்சாளர்களின் அனைத்து பந்துகளையும் அடித்து விளாசி தள்ளினார். அதேபோல சலிக்காமல் மறுமுனையில் கம்பீரும் வெளுத்து வாங்கினார். குஜராத் பவுலிங் படுமோசமாக இருந்தது. கௌசிக் வீசிய ஆறாவது ஓவரில் கம்பீர் நான்கு பவுண்டரிகளை அடித்தார். குஜராத் பந்துவீச்சை நாலாபுரமும் பறக்கவிட்ட லின் ஸ்மித் வீசிய ஏழாவது ஓவரில் மூன்று சிக்சர் ஒரு பவுண்டரி அடித்ததன் மூலமாக பத்தொன்பது பந்தில் எளிதில் அரை சதத்தை கடந்தார். தொடர்ந்து அசத்திய கம்பீர் I P L அரங்கில் தனது முப்பத்தி இரண்டாவது அரை சதத்தை பூர்த்தி செய்தார். இந்த ஜோடியை பிரிக்க குஜராத் பந்து வீச்சாளர்கள் மேற்கொண்ட அனைத்து யுக்திகளும் பலிக்கவில்லை. இதனையடுத்து பதினான்கு புள்ளி ஐந்து ஓவரில் நூத்தி எண்பத்தி நான்கு ரன்கள் எடுத்த கொல்கத்தா அணி வெற்றி பெற்றது. நாற்பத்தி எட்டு பந்துகளில் பனிரண்டு பவுண்டரிகளுடன் எழுபத்தி ஆறு ரன்கள் குவித்த கம்பீர் நாற்பத்தி ஒரு பந்துகளில் எட்டு சிக்சர் ஆறு பவுண்டரிகள் உதவியோடு தொன்னூத்தி மூன்று ரன்கள் குவித்த Chris Lynn இறுதி வரை ஆட்டமிழக்காமல் இருந்தனர். இதன் மூலம் டி டுவெண்டி அரங்கில் பத்து விக்கெட் வித்தியாசத்தில் அதிக ரன்களை சேஸ் செய்து வெற்றி பெற்ற அணி என்ற சாதனையை கொல்கத்தா படைத்தது. ஆட்டநாயகன் விருது கிறிஸ்லினுக்கு வழங்கப்பட்டது. மேலும் I P L போட்டியின் தொடக்க விக்கெட்டின் சாதனை இதுவாகும். இதற்கு முன்பு இரண்டாயிரத்து பதிமூன்றில் புனே அணிக்கு எதிராக பெங்களூரு அணி முதல் விக்கெட் ஜோடி நூற்றி அறுபத்தி ஏழு ரன் குவித்ததே சாதனையாக இருந்தது. இதை கம்பீர் லின் ஜோடி முறியடித்து புதிய சாதனை படைத்தது. இது பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் பதிவு பண்ணுங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க Oneindia Tamil.